Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூடிய சீக்கிரம் கம்பீர் வந்து பயிற்சியாளர் பதவியிலேருந்து விலகுவார் அப்படின்னு முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்திய கிரிக்கெட் அணியோட தலைமை பயிற்சியாளராக இப்போ வந்து கம்பீர் இருக்கார். இதுக்கு முன்னாடி வந்து ராகுல் டிராவிட் இருந்தார். ஸோ ராகுல் டிராவிட் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டார். அது குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ஓவர் கிரிக்கெட் போட்டியோட ஃபைனல், அது மட்டும் இல்லாமல் டி டுவெண்ட்டியில் டைட்டில் வின்னது எல்லாமே வந்து அவரோட பயிற்சியில் கீழே தான் வந்து நடந்தது. ஆனால் அதுக்கப்புறம் விளையாண்ட இந்திய அணி பெருசாக வந்து எந்த மேட்ச்லேயுமே வந்து ரொம்ப சூப்பராகலாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணல, ஓரளவுக்கு தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா right hand batsman left hand batsman வந்து களத்திறக்கணும் அப்படிங்கிற கம்பீரோட முடிவு ரொம்பவே வந்து தவறானது. நிறைய இடத்துல அந்த பிரச்சனைகள் வந்து எழுப்பப்பட்டுச்சு. டி டுவெண்ட்டியில் சிறப்பாக செயல்பட்டாலும் டெஸ்ட் போட்டியில் ரொம்பவே வந்து புவராக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நியூசிலாந்துக்கு எதிராக மூணுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு தோத்தது வந்து ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே வந்து பிரச்சனையை வந்து கிளப்பியிருக்கு, ரொம்ப ஏமாற்றத்தையும் வந்து இது வந்து கிளப்பியிருக்கு. ஸோ இப்போ வந்து ஆஸ்திரேலியா வந்து போயிருக்காங்க. ஆஸ்திரேலியா நடக்கிற மேட்ச்சில் வந்து வின் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவரை தூக்கிடுவாங்க அப்படின்னு முன்னாள் கிரிக்கெட் வீரர் வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி சைமன் ரூல் வந்து கருத்துக்கு வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கம்பீர் எப்போவுமே வந்து ஒரு மீடியாட்ட வந்து ரொம்ப நல்லா நடந்துக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் வீரர்களோட சேர்ந்து அவரையும் ஊக்கப்படுத்தி வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கம்பீர்கிட்ட நம்ம பெருசாக எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கம்பீரோட கேரக்டர் எப்படி அப்படிங்கிறத நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து இந்த சமயத்தில் வந்து இந்தியாவுக்கு பயிற்சியாளராக தேவைதானா அப்படின்னு பிசிசிஏ தான் யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரில் மினிமம் வந்து நான்கு இல்லை மூன்றுலையாவது வந்து வின் பண்ணணும். அப்படி ஏதாவது வின் பண்ணாமல் ரெண்டு மேட்ச்சு ஒரு மேட்ச் தான் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவரை வந்து கண்டிப்பாக நீக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால ப தலைமை பயிற்சியாளரான கம்பீர் விரைவில் நீக்கப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.